Welcome to online news channel. இன்று நம்ம பேசவிருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த தலைப்பை சொல்வதற்கே எனக்கு வந்து சிரிப்பாக தான் இருக்குது. சிரிப்பாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் இப்படி ஒரு கூறுகெட்ட ஒரு அரசாங்கம் இந்த நாட்டை ஆட்சி செய்கிறது. இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர் கீழே நம்ம வாழ்கிறோமே, இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளரால் நம்ம ஆட்சி செய்யப்படுகிறோமே என்று நினைத்து வருத்தம் தான் படணும். இது வந்து நான் ஒரு வீம்புக்காக சொல்லலை, நிஜமாகவே இந்த செய்தியினுடைய முடிவில் நீங்கள் வந்து இந்த நிலைக்கு தான் நீங்கள் வருவீங்க என்று நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி நான் இப்படி ஒரு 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 பீடிகை போட்டு இதை ஆரம்பிக்கிறேன் என்று நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது சமீபத்தில் வந்த செய்தி தான். மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய செய்தியினுடைய விளைவு தான் இது. அதாவது ஒவ்வொரு மனுஷர்களுக்கும் அடையாள அட்டை இருக்கும். அதாவது அவர் எந்த நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்களுக்கு என்று அடையாள அட்டைகள் இருக்கும். உதாரணத்துக்கு இந்தியா நாட்டை எடுத்துக்கொண்டோமே ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஐடி ப்ரூஃப் இருக்கும், அடையாள அட்டை இருக்கும். தற்போது ஆதார் அட்டை வந்து ரொம்ப ஃபேமஸாகி வருகிறது. எல்லா அடையாள அட்டையையும் விடவும் ஆதார் அட்டை மிகுந்த அளவில் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அனைவரும் இந்த ஆதார் அட்டையை வந்து அனைத்துக்குமே கொடுக்கணும் என்று அரசாங்கம் வந்து சொல்லி கொண்டு வருகிறது. பேங்காக இருந்தாலும் ஆதார் அட்டை, ரேஷன் card இருந்தாலும் ஆதார் அட்டை, சிலிண்டர் கேஸ் கம்பெனி அதுவாக இருந்தாலும் ஆதார் அட்டை என்று அனைத்துக்குமே ஆதார் அட்டையை மையப்படுத்தி மக்களை அதை நோக்கி நடை நடை மக்கள் அதை நோக்கி நடைபோடக்கூடிய வகையில் மத்திய அரசாங்கம் செஞ்சுட்டு வருது. இந்த வகையில் சமீபமாக அறிவித்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு என்னென்னா, மக்களுக்கு மட்டுமா இனி ஆதாரு, மாடுகளுக்கும் இனி நாங்கள் aadhar card கொடுப்போம் என்று அறிவித்திருப்பது தான் முட்டாள்தனத்தின் உச்சம் என்று கூட நம்ம சொல்லலாம். மக்களுக்கு ஒரு ஐடி கார்டு கொடுத்தா ஒரு நியாயம் இருக்குது, ஒரு லாஜிக் இருக்குது, அதனால் ஒரு அறிவுபூர்வமான ஒரு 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 நியாயம் அதில் இருக்குது. மாடுகளுக்கு எதுக்கு aadhar card? இல்லை, இது இது கே கேட்கும் பொழுதே நமக்கு சிரிப்பு தான் வருது. இனி வந்து ரெண்டாயிரம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்குள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாடுகளுக்கும் நாங்கள் ஆதார் அட்டை கொடுப்போம் என்று இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆதார் அட்டைக்காகவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு கோடி செலவழிப்பதற்கு அந்த மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்கிறாங்க. அந்த ஒரு வருடத்துக்குள்ளே முடிக்கணும் என்று பிளான் பண்ணியிருக்கிறாங்க.
எதுக்கு தான் ஆதார் அட்டையை கொண்டு வருவது என்ற ஒரு விவஸ்தை மோடி அரசுக்கு சுத்தம் அப்படின்னா முட்டாள்தனத்தான் முட்டாள்தனத்தை மையமாக கொண்டு இவர் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் அணுகி கொண்டே வர்றார். இவருடைய ஒரு ஒரு செயல் திட்டமோ ஒரு ஒரு சட்டமோ எது எடுத்துக்கிட்டீங்கனாலும் அது ஒரு அறிவுபூர்வமான ஒரு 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 விஷயம் அதில் இருப்பதில்லை. முட்டாள்தனம் தான் அதில் பின்னாடி இருக்குது. ஏன் இவர் இப்போ இந்த மாதிரி முடிவெடுக்கிறாரு? இவருக்கு பின்னாடி இருந்து யாருமே இல்லையா? அறிவுபூர்வமான அமைச்சர்களே இல்லையா? ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு மந்திரிகளே இல்லையா என்று நாம் நினைத்து நகையாடக்கூடிய அளவில்தான் இவருடைய அணுகுமுறை இருக்குது. மாட்டுக்கு எதுக்கு ஆதார் கார்டு நான் கேட்குறேன். அப்போ இத்தனை வருஷமாக மாட்டுக்கு வந்து ஆதார் கார்டே இல்லாமல் இருந்தது. ஆதார் கார்டு இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து மாடு வந்து இனப்பெருக்கம் இல்லாமல் போய்விட்டதா? இல்லை மாடு வந்து பால் கறக்காமல் போயிருச்சா? மாடு வந்து செழுமையாக இல்லாமல் இருந்ததா? என்ன என்ன குறைச்சல்? இப்போ ஆதார் கார்டு கொண்டு வருவதுக்கு என்ன குறைச்சல்? மாட்டுக்கு எதுக்கு தேவை? இப்போ நீங்கள் மாட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா இனி அடுத்தது மாட்டோட நிப்பாட்டுவாங்களா? ஒரு இன்னும் சொல்லப்போனால் மனிதனுக்கே இன்னும் வந்து ஆதார் கார்டு முழுமையாக கொடுத்து முடிக்கப்படவில்லை. எத்தனையோ மனிதர்களுக்கு ஆதார் கார்டு கொடுக்கப்படாமல் நிலுவையில் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் முடியாமல் உடனே இதுக்கு வந்துட்டார். அடுத்து என்னுடைய அடுத்த இலக்கு அப்படின்னு மாட்டுக்கு வந்துட்டார். ஏன் அப்படின்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த பாரதிய ஜனதா, பிஜேபி, இந்த இவங்க இந்த இவங்களுடைய வகையறாக்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கு வந்து மதிப்பு கிடையாது, மாடுகளுக்கு தான் மதிப்பு. மனித உயிரை விட மாட்டினுடைய உயிருக்கு தான் முக்கியத்துவம். அதனால் வந்து மாடுகளுக்கு வந்து ஒரு ஆதார் கார்டு கொடுப்பது வந்து இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நடைமுறையெல்லாம் எண்ணி பார்த்தா இது வந்து ஒரு நம்ம வந்து என்ன இப்படியெல்லாம் கொண்டு வந்துட்டாங்கன்ட்டு ஒரு பக்கம் நமக்கு தோன்றினாலும், பட் இவங்க இதெல்லாம் கொண்டு வரக்கூடிய ஆட்கள் தான் என்று நம்ம நமக்கு நாமளே தேற்றிக்கொள்ள வேண்டியதான். ஏன்னா ஒரு ஒரு மாட்டை வந்து ஒரு ஒரு வீட்டில் கறி வச்சிருக்கிறார் என்பதற்காக வந்து ஒரு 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 முதியவரை வந்து கொன்றாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் மாட்டுக்காக வந்து பல பிரச்சனைகள் நடந்திருக்குது, பல உயிர் பலிகள் நடந்திருக்குது. இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தான் இன்றைக்கு வந்து ஆட்சியில் வந்து இருக்கிறாங்க. மோடி அலையடிக்குது, மோடி அலையடிக்குது என்று மக்கள் வந்து மோடியை வந்து கொண்டு வந்து உச்சத்தில் வச்சாங்க வச்ச வச் வச்சாங்க வைத்ததுக்கு வந்து ஒரு நன்றி கடனாக ஒரு நல்லாட்சி நடத்தணும் என்பது இவருக்கு இல்லை. இவர் வந்து சொல்லக்கூடியது எல்லாமே இப்படி தான் இருக்குது, செய்யக்கூடியது எல்லாமே இப்படி தான் இருக்குது. மாட்டுக்கு ஆதார் கார்டு கொண்டு வந்திருக்கிறார். இப்போ இனி வந்து மாட்டுக்கு மட்டுமா வரும்? பாம்புக்கு பேன் கார்டும்பாங்க, குரங்குக்கு ஓட்டர் ஐடிம்பாங்க. இனி ஒவ்வொரு மிருகத்துக்கும் ஒன்று வரும். இனி அடுத்தது நாய்க்கு வரலாம். இனி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வீட்டில் வச்சிருக்கக்கூடிய நாய்களுக்கு இனி கண்டிப்பாக வந்து ஆதார அடையாள அட்டை வைக்கணும். அதன் மூலமாக அவங்க நாய்க்கு வந்து என்னென்ன அது அது என்னென்ன கொடுக்குறாங்க, அது எப்படி எப்படி ஹெல்த்ஃபுல்லாக இருக்குது என்பதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்குவோம் என்று இனி அடுத்து நாய்க்கு வரலாம். ஏன் மாட்டுக்கு வந்துருச்சு, இப்போ அடுத்து நாய்க்கு வரலாம். அதுக்கு எவ்வளோ தூரம் ஆக போகுது? மாட்டுக்கு வரும்னு யாராவது நினச்சி பார்த்துருப்பாங்களா? யாருமே நினச்சி பார்த்துக்க மாட்டாங்க. மாட்டுக்கே வந்துருச்சுங்கும் போது அடுத்தது இனி என்ன, நாய் நாய்க்கு வந்துடும் வரலாம். இதில் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளே வந்து பால்வளம் அதிகமுள்ள ஒரு நாடாக இந்தியாவை மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இது கொண்டு வந்திருக்காங்களாமா. அதாவது சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் தான் உலகிலேயே கால்நடை வளம் அதிகம் கொண்ட நா நாடுகளாமா. அந்த நாடுகளில் கூட இப்படி ஒரு சிஸ்டம் இல்லையா. இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தது நாங்கள் தான் என்று மார்த்தட்டிக்கிறாங்க. சொல்லியிருக்கிற இது யார் அப்படின்னா, கால்நடை முன்னேற்ற மையத்தின் மத்திய அரசு செயலாளர் கோவிந்த் பிரசாத் அவங்க தான் இப்படி சொல்லியிருக்காங்க. வேறு ஒரு ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து போன்ற அதிகம் கால்நடைகள் இருக்கக்கூடிய நாட்டில் கூட இப்படி ஒரு சிஸ்டம் இல்லையாக்கும். நாங்கள் தான் கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஆள் தெரியுமா? எங்களுக்கு எப்படிப்பட்ட மூளை இருக்குது தெரியுமா? எங்களுடைய தொலைநோக்கு பார்வை என்ன? எங்களுடைய திட்டங்கள் என்ன? எங்களுடைய செயல்பாடுகள் என்ன என்று தங்களுடைய அறிவை பறைசாற்றக்கூடிய விதத்தில் இதை பேசுகிறாங்க. இதுதான் காமெடி. இது வந்து ஒரு ஒரு அறிவாளியை செய்வானே இது. மாட்டுக்கு ஆதார் கார்டா கேட்கும் போதே வந்து கேவலமாக இல்லை. இது இது இதெல்லாம் இந்த கொடுமையெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, இந்தியாவில் வந்து வாழ வேண்டியதாக இருக்குது. அதான் ஒரு பழமொழி தான் எனக்கு இது இது கேட்கும்போது நினைவுக்கு வருது. அறிவுள்ளவர்கள் நடக்க அஞ்சக்கூடிய பாதையில் முட்டாள்கள் சர்வ சாதாரணமாக நடப்பார்கள் என்று ஒரு பழமொழி இருக்குது. அதாவது ஒரு விஷயத்தை செய்வதற்கு அறிவாளிகளாக இருந்தால் யோசிப்பாங்க, இதை செய்தால் இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, இதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் என்ன, இதை செய்தால் மக்கள் மத்தியில் அது ஆதரவு இருக்குமா, மக்களுக்கு அது நன்மை கிடைக்குமா என்றெல்லாம் யோசித்து அதை கொண்டு வருவதற்கே பல தடவை ஆலோசனை செய்து அறிவார்ந்த மந்திரிகளிடம் கருத்துக்களை கேட்டு பல்வேறு அறிவுஜீவிகள் புத்திஜீவிகளிடத்தில் வந்து அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் என்ன செய்வோம் என்று கருத்து கேட்டு அதற்கான உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் என்றெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு ஆலோசனை செய்து அதுக்கப்புறம் கொண்டு வருவாங்க ஒரு விஷயத்தை கொண்டு வருவதுக்கு. இதெல்லாம் அறிவாளிகள் செய்வாங்க. பட் முட்டாள்களை பொறுத்த வரைக்கும் என்னத்தை அப்படியே எடுத்து போடு அப்படின்னு போகிற போக்கில் அப்படி சும்மா அப்படியே அப்படி அசால்ட்டாக அறிவிச்சிட்டு போவாங்க. அப்படியே அறிவித்ததுனால தான் இன்றைக்கு அந்த கருப்பு பணங்கிற பிரச்சனையில் வந்து ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை எல்லாம் செல்லாது என்று அறிவித்து இன்றைக்கும் மக்கள் இன்று ஓரளவுக்கு சரியாக இருக்குது. பட் இன்னும் கூட சரியாகலை. பட் லைட்டாக ஓரளவுக்கு முதல்ல இருந்ததோடு கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சரியாக இருக்கு என்று வேணாம்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கும் பல பிரச்சனைகள் இன்று இருக்கு இருந்து கொண்டு தான் இருக்குது இந்த பண பிரச்சனையிலே. அடுத்து இனி இவர் வந்து மாட்டுக்கு போயிட்டார். மனுஷன் விட்டு இனி மாடு, இனி மாடுக்கு அப்புறம் நாய், நாய்க்கு அப்புறம் இனி என்னவோ, இப்படி தான் அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் எல்லாம் தொடர்ந்து இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நீங்களே சிந்திச்சுங்க. இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தை வந்து ம யார் யாரெல்லாம் தேர்ந்தெடுத்தாங்களோ அவர்கள் வந்து சிந்தித்து பார்த்து கொள்ளணும். இப்படிப்பட்ட ஒருவரை கொண்டு நம்ம நாட்டினுடைய பிரதமராக ஆக்கியிருக்கிறோம். இனி அடுத்து இனி என்ன ஒரு கோமாளித்தனம் பண்ண போகிறாருன்னு நமக்கு தெரியல. பொறுத்துன்னு தான் பார்க்கணும். Thanks for வாட்சிங்.